நாங்களாம் நெருப்பே இல்லாமல் பட்டாசு வெடிப்போம், அப்படி தானே? சொல்லு அவங்களுக்கு. ஆமாவா?
ஆமா.
ஆமாம் தானே?
ஆமா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
நம்ம வெடிக்கலாமா? எங்கே இருக்குது பட்டாசு?
பட்டை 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 பட்டை.
எங்கே இருக்கு? எங்கே இருக்கு பட்டாசு? எங்கே எங்கே பட்டாசு? பட்டாசா எங்கே இருக்கு?
ஹலோ.
இதா? எங்கே வெடி பார்ப்போம். வாவ் வாவ், அப்புறம்
பை.
வாவ். இதே போல் எத்தனை பேருக்கு அனுபவம் இருக்குது? அநேகமாக நைன்டி கிட்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட்டாசு நெருப்பு இல்லாமல் வெடிப்பது எப்படி, அப்படி தானே? தாங்க வெடிக்கிறியா? திரும்பி வெடிக்கிறியா? சொல்லு உங்களுக்கு. திரும்பி பட்டாசு வெடிக்க போகிறேன். இது வெடிக்கிறது தானே? வெடிக்கலாமா? எங்கே இருக்கு?
No.
எங்கே? Oh to oh my God, once more.
Hello.
அதில் வராது, அதில் வராது. இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆ இதில் இதில் வாவ். இப்போ இது இது இதில் இதில் பட்டாசு வெடிக்கலாமா? இதில் வெடி. ஆ அதில் அதில் அது மேலே மேலே இன்னொன்று இன்னொன்று புடி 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 பிடிச்சி வெடிக்கணும். ஆ அது அப்படி கிடையாது, இப்படி வச்சுக்கிட்டு அப்போ அப்போ கை பாரு. இது ஐயோ வாங்கண்டா, என்ன தங்கம் வரமாட்டேங்குது. இதில் பார்க்கலாமா? நீயா? ஆ சத்தம் வந்துருச்சு. இப்போ இதில் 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 எப்படி? இப்போ இதில் வெடி நீ. இப்போ இந்த இதில் வெடி. வாவ், ஐயோ வரல. ஆ வேற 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 அமுக்கு. இந்த இதில் இருக்கு பாரு, இதில் இருக்கு பாரு. இந்த செடி பிடிச்சிக்க. வேற வேற இதில். ஓகே போதும். இதுமாரி தான் நெருப்பு இல்லாமல் பட்டாசு வெடிப்புறது. ஓகேவா? அவங்களுக்கு பாய் சொல்லு. பாய். ரெண்டு கையில் சொல்லணும் பாய். ரெண்டு கையில் சொல்லு. பாய், டாட்டா.
தாத்தா. அத்தா.
ஆ.
அதோ.